தபால் துறை அதிகாரிகளை கண்டித்து கிராமிய அஞ்சலக ஊழியர் சங்கத்தின் சார்பில் முற்றுகை போராட்டம் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் பாளையங்கோட்டை தலைமை தபால் நிலையம் முன்பு கோட்டத் தலைவர் ஐயப்பன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது பயிற்சிக்கு செல்லும் ஊழியர்களுக்கு பஸ் கட்டணம் சாப்பாடு செலவு படியை வழங்க வேண்டும் கிராமிய அஞ்சல் ஊழியர்களுக்கு எட்ட முடியாத இலக்கு நிர்ணயம் செய்து மன உளைச்சல் ஏற்படுத்தும் போக்கை கைவிட வேண்டும் உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது மாநில செயலாளர் ஜாகப்ராஜ் கோட்ட செயலாளர்கள் ஞான பாலசிங் உதயகுமார் விசாகர் பத்மநாபன் ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர் இதில் கிராம அஞ்சல் ஊழியர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர் செய்கின்ற

கிட்டத்தட்ட மூன்று கட்ட போராட்டமாக எங்களுடைய மாநில சங்கம் இந்த போராட்டத்தை அறைகோல் விடுத்திருக்கிறது தலைமட்டங்களிலே அதிகாரிகளால் கொடுக்கப்படுகிற நெருக்கடிகள் நித்தமித்தம் ஒவ்வொரு லாக்இண்டு என்று சொல்லிக்கொண்டு இத்தனை கணக்குகளை பிடித்து வர வேண்டும் இத்தனை பாலிசியை போட வேண்டும் கொடுக்கிற நெருக்கடியின் காரணமாக பல தோழர்கள் தங்களுடைய கை காசுகளை முதலீடாக போட்டுக்கொண்டு அந்த கணக்கை தொடங்கி கொண்டிருக்கிறார்கள் பின்னர் அந்த கணக்கு காலாவதியாகிவிடுகிறது ஆகவே இது போலி கணக்குகள் தொடங்குவதை நிறுத்த வேண்டும் போலி பாலிசிகள் போடுவதை நிறுத்த வேண்டும் உண்மையான பொதுமக்களை அணுகி உண்மையான கணக்குகளை தொடங்க வேண்டும் இந்த இலாக்காவிற்கு உண்மையான லாபம் வர உழைக்க வேண்டுமே தவிர அதிகாரிகளின் நெருக்கடிக்கு பயிர்ந்து யாரும் எந்த விதமான போலி கணக்குகளை தொடங்க வேண்டாம் என்கிற ரீதியிலே எங்களுடைய மாநில சங்கம் தரை கூட விட்டிருக்கிறது இதற்கு அடுத்தபடியாக அந்தந்த மண்டலங்களில் ஆர்ப்பாட்டமும் இறுதியாக மாநில நிர்வாகம் சென்னையிலே எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இனிமேல் அதிகாரிகள் ஜிடிஎஸ் ஊழியருக்கு நெருக்கடிகளை குறைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக் கொள்கிறோம் எஸ் கே மாநில செயலாளர் அஞ்சல் மூன்று